நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அவசரத்துக்கு நம்ம ஏதாவது குழம்பு செய்யணும்னா எங்கள் வீட்டிலாம் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வருது இந்த கொத்து பருப்பானம் தான். செய்யறது ரொம்ப சுலபம். வெறும் வெங்காயம் தக்காளி வச்சுட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுனோன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. செய்முறை ரொம்ப ஈஸி. இதையே ஸ்பெஷலாக மாப்பிள்ளைகளுக்கு ஒரு கறி குழம்போ கோழி குழம்போ வச்சு சைடில் இதை வச்சு செய்கிறதும் இது ஸ்பெஷலாக இருக்கும். ஒன்று ரெண்டு விஷயம் மாற்றுறதுனால இது எப்படி ஸ்பெஷலாகுதுன்னு வீடியோ முழுசாக பாருங்கள், தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாசி பருப்பை நம்ம சட்டியிலே வேக வச்சுக்கலாம். இதை குக்கரில் வேக வச்சிங்கன்னா பிசு பிசுன்னு ஆகிடும், அந்த டெக்ஸ்சரே மாறிடும். அதனால் நல்லா கழுவிட்டு சட்டிலேயே ஒரு முக்கால் கப் அளவு பாசி பருப்பை நான் த வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிட்ருக்கேன். அதுக்கிட்ட வேகிறதுக்குள்ளாட்டியும் இங்கே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது நல்லா மசிச்சா மசியணும், அந்த அளவுக்கு இதோட பக்குவமாக நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அதே சட்டியிலேயே தண்ணி ஊற்றி நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை போட போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளியை போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு போட்டிருக்கேன் நறுக்கி. கொஞ்சம் மெல்லிசாக இல்லாமல் குண்டு குண்டாக நறுக்கி போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன், மிச்சத்தை அப்புறமேல் போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், இதுதான் அதுக்கு வந்து மசாலா போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. வெங்காயம் தானே வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடும் போதே நம்ம பருப்பையும் இந்தான பக்கம் மறுபடியும் ஒரு தடவை மசிச்சு விட்டு ரெடியாக வச்சுக்குவோம். சீக்கிரமே வெந்துடும், நமக்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது இல்லையா. அப்புறம் நம்ம வெந்ததும் இந்த மசித்த பருப்பை அதில் கொட்டி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் அளவு தண்ணி முதல்ல சேர்த்து கொதிக்க விட்டு பார்ப்பேன். இந்த அளவுக்கு எனக்கு கன்சிஸ்டன்சி, ஏன்னா ரொம்ப தண்ணி மாதிரி எதுவும் இருக்காது, கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்கும். இது நல்லா இப்போ தலபுல நல்லா கொதிக்கணும். வெங்காயம் நம்ம ஆப்ஷன் தான். உங்களுக்கு நிறைய வெங்காயம் போட்டால் நல்லா சின்ன வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வெங்காயத்தை கூட்டிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா தலபுலன்னு கொதிச்சிருச்சு. இதையும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதே சட்டியை நல்லா கழுவிட்டு அதையே வச்சு தாளிக்கிறேன். நான் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றி வச்சுருக்கேன். சூடு வந்ததும் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் மட்டும் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் நீல வாக்கில். ரெண்டு பல் பூண்டு அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்குவோம் நம்ம. இதுதான் தாளிப்புக்கு, வேறு கடுகோ ஏதோ எதுவும் போட தேவையில்லை. இதே நம்ம ஸ்பெஷலாக செய்கிறதா இருந்தால் இதில் முந்திரி பருப்பை நாங்கள் போடுவோம். முழுசு முழுசாக முந்திரி பருப்பு போடுவோம், அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். இது ஒரு ஸ்பெஷல் இதில். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நான் உப்பு பத்தாதுங்கனால உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
பொன்னிறமாக இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரொம்பவும் கருக்க விட்டுறாதீங்க, ஓரளவு நிறம் மாறி பொன்னிறமாக வதங்க ஆரம்பிக்க ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த டயத்தில் நம்ம இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம் இல்லையா, இன்னும் ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. ரொம்பவும் இது காரமெல்லாம் இருக்காது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ரொம்ப இது காரம் இல்லாத மிளகாத்தூளுங்கிறதுனால கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதனால தான் நம்ம தாளிப்பில் சேர்க்குறது. அதை போட்டு நல்லா கிளறி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கொத்த போகிறோம். இதுவும் ஒரு ஸ்பெஷல். இதெல்லாம் இந்த கொத்து பருப்பானத்துக்கு இதுதான் ரொம்ப ஸ்பெஷல். நல்லா கொத்தி விட்டுட்டு நம்ம நம்ம அந்த குழம்பு அப்படியே தூக்கி ஊற்ற போகிறோம். தாளிப்பு இதுதாங்க. ஸ்பெஷலாக இருக்கணும்னா முந்திரி பருப்பை நீங்கள் முழுசு முழுசாக போடுங்க, அதுதான் ஸ்பெஷல், வேறு ஒன்றும் கிடையாது. ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் தண்ணி அலசி ஊற்றிட்டு மல்லித்தழையை நறுக்கி அதில் போட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, திக்கான தேங்காய் பால் ஒரு கா கப் மாதிரி ஊற்றுவாங்க. கொஞ்சமாக, ரொம்ப இல்லாமல் கொஞ்சமாக அதை ஊற்றுனீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் இருக்கும் ஸ்பெஷலாக செய்கிறதுக்கு. ஆனால் நம்ம நாங்கள் எப்போதும் பொதுவாக ஊற்றுறதில்ல, தேங்காய் பால் மட்டும் ஊற்றுறதில்ல, மற்றதெல்லாம் செஞ்சுருக்குறோம். தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க போகிறோம் தான், ரொம்ப தண்ணி மாதிரி ஆக்கிட வேண்டாம். இது வந்து நம்ம மொ முட்டையை வந்து கொத்தி விடுறோம் இல்லையா, அதுவே இது ரொம்ப பெரிய ஸ்பெஷல். அதனால வந்து நமக்கு வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும் இதோட டேஸ்ட் இப்படியே விடுறது. தேங்காய் பால் ரொம்ப டேஸ்ட் பிடிக்கிறவங்க வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா தலபுலன்னு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அவ்வளோ சிம்மில் வச்சுட்டு ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி அந்த குழம்புக்கு அது வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடச்சி ஊற்ற போகிறோம். இப்போ அதுதான் அடுத்த ஸ்டெப்பு. மெதுவாக அந்த மஞ்சக்கரு உடையாத அளவுக்கு கிட்டக்க எடுத்து போய் உடைங்க. இது மாதிரி உங்களுக்கு செய்ய முடியாதுன்னா ஒரு கப்பில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றுங்க. மெதுவாக ஊற்றி மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அந்த சூட்டுலேயே முழுசாக வெந்துடும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்கும். கொத்து பருப்பானம் ரெடி. எவ்வளோ சிம்பிளாக நீங்கள் செ செய்ய முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இது கூட நீங்கள் வந்து வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு அப்பளம் வறுத்து சாப்பிட்லாம், இல்லை உருளைக்கிழங்கு ஃப்ரை இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். இப்போ நாங்கள் எங்கள் சகர் நேரத்துக்கு கூட என்னடா குழம்புன்னு யோசிக்கும் போது டக்குன்னு நைட்டில் கொஞ்சம் நேரத்தில் இதை வச்சு முடிச்சிருவோம். இது வேலை ரொம்ப கம்மி, அதனால் ரொம்ப செய்கிறது ஈஸி. காய்கள்லாம் இல்லை என்னடா செய்யலாம்னு நினைக்கும் போது இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கொத்து பருப்பானத்தை ஒரு தடவையாவது நீங்களும் செஞ்சு பாருங்கள். பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸி, ஸ்டூடெண்ட்ஸ் சிலர் இருக்கீங்கன்னா அவங்களும் செஞ்சு பார்க்கலாம், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி இது செய்கிறது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயே அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.